வலை அவங்களோட மிஸ்டேக் அதில் கிடக்கும். வலை அவர்கிட்ட கிடக்கும் அந்த வலைக்கு. நீருக்கு பொருணாங்க, நீருக்கு கடன் சப்பா அப்படி நீருக்கு கடன்.
சாப்பிட மாட்டேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு களுவாஞ்சிக்குடி கடற்கரையில் இந்த மீன்பிடி தொழிலை பார்க்கலாம்னு வந்தேன் நான். ஆனால் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பாரி ஒரு பிரதேசம் இது. ஆனால் இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது என்னென்னு சொன்னால், அதிகளவு என்ஜின் போட்டுள்ள காணக்கூடியதாக இருக்குது. அவங்க இந்த நேரங்களில், அதாவது கிட்ட பிற்பகல் ஐந்து மணி நாலரை மணிக்கு புறப்பட்டு இரவையில் வராங்க. திரும்பி எத்தனை மணிக்கு வருவீங்க திரும்ப?
இதில்
பதினோரு மணிக்கு வருவோம்.
பதினோரு மணிக்கு
இரவு பதினோரு மணிக்கு மீண்டும் வராங்க. வரக்குள்ள என்னென்ன மீன் கொண்டு வருவீங்க?
கீரி மீன் கொண்டு வருவோம்.
ஆ,
கீரி,
சரி.
வேறு கும்பலா, வேறு
கும்புலா அவ்வளோ.
அளவு
கீரி மீன், கும்பலா மீன் போன்ற பொடிகளை இப்போ இப்போ சும்மா எத்தனை போட்டு இருக்கீங்க?
போட்டு
ஐம்பது கிட்ட
ஆ,
ஐம்பது கிட்டத்தட்ட.
ஐம்பது.
ஐம்பது போட்டு இருக்கு.
ஓ,
சும்மா வந்து ஐம்பது போட்டு இருக்கு. என்ன இந்த ஐம்பது போட்டும் ஒரே நேரத்தில் போகுமா?
இல்லை இல்லை,
ஆ
இன்றைக்கு ஒரு பாட்டி போவோம், மற்ற பாட்டி போவாமல் நிற்கும்.
போகாம கட்டம் கட்டமாக போ.
ஆ, அப்படி போகுமே, கட்டம் கட்டமாக போகும். ஒரு சாரத்தில் எத்தனை எவ்வளோ எவ்வளோ பொறுமதியான மீன்களை கொண்டு வருவீங்க?
சாரமாக சில ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரும், சில நேரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வரும்.
ஓ, ரெண்டு
ஆ
ஆ வரதா
ரெண்டு லட்சம் வரும், மூணு லட்சம் வரும் இளையதை அதை பொறுத்திரி.
ஆஹா ஆ ஆ கொஞ்சம் அப்படி இல்லை. சுனாமியால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் என்பதற்கு அந்த அடையாளம் என்ன தெரியுது? அந்த இடத்த சுனாமி அதில் பாதிக்கப்பட்ட அந்த நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுற நாளில் கட்டப்பட்ட ஒரு தூபியானது. இப்படி பார்க்கக்குள்ள இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நான் நினைக்கிறேன் இந்த கோபுரம், அதாவது இந்த பல்ப், அதாவது ஆ லைட் வந்து, அதாவது அந்த போட் வரக்குள்ளே அந்த அந்த பார்த்து தான் இந்த இடத்துக்கு களுவாஞ்சிக்குடி என்று சொல்லி கரையேறுறேன்.
மின்சாரம் மின்சாரம் அந்த லைட் வந்து ஓ கரையடி. ஓ கரையடி.
இந்த போட் போட்டு கிட்டத்தட்ட நான் எத்தனை வருஷம் இருக்கேன் இப்போ? ஓ, சுனாமிக்கு பிறகு அந்த காலத்தில் நான் தான் இது வந்து பல தடவை சுட்டி காட்டியிருந்தேன் நான் நேரம் சக்தியின் தேடல் நிகழ்வினூடாக. அதில் வந்து இது பல தடவை ஒளிபரப்பட்டது பின்பு இது பூட்டப்பட்டது. ஆனால் பல்ப் பத்து தான், பல்ப் பத்து இல்லை.
இல்லை இல்லை பத்து
அப்போ நீங்கள் எப்படி இப்போ இரவையில் ஒன்பது மணி பத்து மணிக்கு வாரீங்க? அப்போ எப்படி வாரீங்க?
ஆ கல்மனை வெளிச்சத்தை வச்சு பாரு,
கல் கல்வினை படிச்ச கல்வினை
கல்முனை,
வெளிச்சத்தை எடுத்து தான் பாரு.
ஆ கல்முனை வெளிச்சத்தை பிடிச்சி வரக்குள்ளே நீங்கள் கல்முனைக்கு தானே போவீங்க?
இல்லை இல்லை,
ஆ
சாணிக்கு ஐயாட வெளிச்சம் அடிக்கும் அது
ஆ அவர் இந்த இதுக்குரிய வெளிச்சம் அவர் அது போட்டு அவர் வந்து வெளியே போட்டுக்காருன்னு ஆ அதை தான் பிடிக்க வாரீங்க.
அதை பிடிச்சி தான் பாரு.
அதாவது சாணக்கியனையோட அந்த என்னென்னு சொன்னால் வீடு அது இல்லை, பங்களா, பங்களாவில் இருக்கிற பல்பையும் அதே மாதிரி கல்முனையிலிருந்து அந்த லைட்டையும் பிடிச்சி இது ரெண்டுக்கும் இடையில வந்து சேரக்குள்ளே நீங்கள் அதே இடத்துக்கு இதே இடத்துக்கு வந்து சேருவீங்க.
பங்களா பங்களா ஆ அதை பிடிச்சி தான் பாரு. ஓ அதை எடுத்து வருவேன் நான்.
இப்போ பிரச்சனை இல்லை.
ஓ
அப்போ இந்த மின்சாரம் பத்தல்லன்னு சொல்லி நீங்கள் உரிய அதிகாரிகளுக்கு சொன்னீங்களா?
கொடுத்தது.
யாருக்கு சொன்னீங்க?
ஓ கொடுத்தாச்சு.
அவங்க வந்து ஒரு தரம் வந்து இதை விநாயகி பார்த்து போட்டு பற்ற வச்சு தந்தாங்க.
ஆ
பற்ற வச்சு தந்தோடு போய் ஒரு அடுத்த மூன்றாவது நாள் பத்தல ஆ நான் அப்புறம்
ஆ ஆ ஆ ஆ
இதை கொஞ்சம் செஞ்சாங்க.
ஆ
அவங்க அதை செய்து சீக்கிரம் வந்து ஐயாயிரம் வந்தாங்க. அப்புறம் அது காண
இப்போ இது யார் வந்து செய்தது? இது வந்து இந்த மினி
எலெக்ஷன் பண்ணி தான் செஞ்சோம்.
இளைச்சன்
ஆ
எலெக்ஷன் பண்ணி
இளைச்சன் கேட்குறாங்க.
யாரு?
எலெக்ஷன் கேட்டவங்க.
இளைச்சன் இளைச்சன்
ஆ எலெக்ஷன் கேட்குற நேரத்தில் அவங்க வந்து செய்து தந்தவங்க.
ஆ
ஆனால் நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்து செய்து தந்தவங்க.
ஓ
அதுக்கு பிறகு இல்லை.
இல்லை இல்லை.
அது தேர்தல் காலங்களில் வந்து செய்து தந்திருக்காங்க.
ஆ
அது தேர்தல் காலங்களில் வந்து அதையாவது செய்து தந்தாங்க. அது ஒரு விஷயம். ஆகவே என்னென்னு சொன்னால் பூட்டி இருக்கு திறப்பில்லை, கார் இருக்கு பெட்ரோல் இல்லை, மனிதன் இருக்கான் உயிரில்லை என்பது போன்று இவ்விடத்தில் வந்து அந்த சமிக்ஞை விளக்கி இருக்குது, அது ஒளிரவில்லை என்கின்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று இடத்தில் இருக்கிறது. அதாவது இவர்கள் இந்த சமிக்ஞை விளக்கை வைத்துத்தான் கிட்டத்தட்ட எத்தனை மீனவர்கள்
நாங்கள் இப்போ இருக்கிற ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறோம்.
நூற்றி ஐம்பது மீனவர்கள் தொழில் செய்கிற ஒரு இடம். என்ன, நூற்றி ஐம்பது மீனவர்கள் தொழில் செய்கின்ற களுவாஞ்சிக்குடி கடற்கரை சமிக்ஞை விளக்கு ஒளிரவில்லை, தேர்தல் காலங்களில் பூட்டி தந்தார்கள் என்கின்ற நான் மீண்டும் சொல்லுகின்றேன். பூட்டி இருக்கிறது, திறப்பு இல்லை. பெட்ரோல் இருக்கிறது, கார் இல்லை. மனிதன் இருக்கிறான், உயிரில்லை என்பது போன்று தற்போது சமிக்ஞை விளக்கு இருக்கின்றது, ஒளிரவில்லை. எனவே இது சம்பந்தமான அதிகாரிகள் மண்முனை தென்னிருப்பற்றி பிரதேச செயலாளர், மண்முனை தென்னிருப்பற்றி பிரதேச சபை, இலங்கை மின் இலங்கை மின்சார சபை ஆகிய மூன்றும் இணைந்து இதற்குரிய உரிய நடவடிக்கைகளை நீங்கள் செய்வீர்கள் என எதிர்பார்க்கிறேன். அதே போன்று இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க எத்தனை போட்டு இருக்கேன்?
ஐம்பது.
ஐம்பது இன்ஜின் போட்டு இருக்குது. அப்போ ஐம்பது போட்டுலேயும் ஒரு போட்டில் எத்தனை பேர் போவீங்க?
ஐம்பது. நாங்கள் மூணு பேர்.
ஒரு போட்டில் எத்தனை பேர் போவீங்க?
மூணு பேரும்.
ஆ, ஒரு போட்டில் மூணு பேர் போவீங்க.
மூணு பேர். மூணு பேர்.
ஓ, ஒரு போட்டில் மூணு பேர் போவீங்க. அப்போ எத்தனை போட்டு மொத்தமாக?
ஐம்பது.
ஐம்பது போட்டுனா நூற்றி ஐம்பது பேர் போவீங்க. போய் இப்போ வந்து வலிக்கிடுவீங்க எத்தனை மணிக்கு?
ஆறு மணிக்கு வலிக்கிட்ட வந்தேன்னா
நாலு மணிக்கு வரைக்கும்.
நாலு மணிக்கு வலிக்கிட்டீங்கன்னா திரும்பி எத்தனை மணிக்கு?
காலையில்
சில நேரம் காலையில் வருவீங்க, சில நேரம் இரவில் வருவீங்க.
மீன் மட இரவில
அப்படி பார்க்கக்குள்ள என்னென்ன வகையான மீன்கள் படுது?
விலாலிகள், மூஞ்சிக்குள்ள சப்பட்டை விலாலிகள்,
ஆ, மூஞ்சி விழல், சப்பட்டை விழல், பிறகு
சரி.
மற்ற கீரி,
கீரி, கும்புளா,
கீரி, கும்பலா.
கும்பலா,
சீலா,
அதாவது மூஞ்சி உழல், சப்பட்டை உழல், கீரி, கும்பலா, சீலா, முரலுமா?
முரல் எல்லாம்
முரல்,
முரல் எல்லாம்.
பரவாயில்ல.
அப்போ நீங்கள் இதை போய் என்ன தூண்டில் வைக்கிறதா இல்லை சுருக்கு வைக்கிறதா?
தூண்டல்.
தூண்டல் போடுற. தூண்டல் போட்டோன்னா ஒரு இடத்துல எத்தனை படி படும்?
ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு பிடிக்கும்,
ஒன்று பிடிக்கும், ரெண்டு பிடிக்கும்.
ரெண்டு பேரும்
ரெண்டு பிடிக்கும்.
ஆ ஆ
சில ரெண்டு ரெண்டு
அப்படி
ஆ ஆ
தனி ஓடும்.
ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டா.
அப்போ ஒரு சரத்தில் நீங்கள் இப்போ போய் வலிக்கிட்டு வரக்குள்ள சுமார் எவ்வளோ பெருமதியான மீனோட வருவீங்க?
நாங்கள் இப்போ எப்படியும் சில நேரம் மீனும் பெறும், சில நேரம் மீனும் பெறாது,
சில நேரத்தில்
ஆ,
சும்மா வருவோம்.
சும்மா வரும்.
சும்மா வரும். சில நேரம் மீன் பெறும், சில நேரம் மீன் பெறாது, சும்மா வருவோம். பட் மீன் வந்தால் எவ்வளோ வரும்?
மீன் வந்தால் மூவாயிரம் நாலாயிரம் பங்கு
வந்தால் ஒரு பத்தாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரம்.
பங்கு வரும்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் இன்ஜின் போட்டு ஓனருக்கு போகுமேனே.
ஒரு ஆளுக்கு மூவாயிரம் நாலாயிரம் பங்கு ஓனர்.
ஓ மிச்சம் அவருக்கு போகும்.
அப்போ இல்லை போட்டு பிரிக்கக்குள்ள ஒரு ஒரு கணிசமான தொகை ஒன்று வரும்.
ஓ
ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு வாரம் போகலையே.
போகல, காற்று கடுமையாக
ஆ, காற்று அடித்தா போக மாட்டீங்க.
போயிடலாம் திரும்ப.
காற்றுன்னா கடலுரம், நம்மளோட பாசையிலன்னா கடலுரம்.
ஓ கடலூர்
கடலுரம்னா நீங்கள் கடைசியிலையும் போக மாட்டீங்க.
ஓ ஓ இல்லை.
எனக்குள்ள இன்றைக்கு தொழில் இல்லை. அவை இவ்வாறான ஒரு நிலை நிலைமையும் இருக்குது வந்து. அதாவது மீனவர்களாகிய நீங்கள் நூற்றி ஐம்பது தொழில் செய்கிறீங்க, காத்தண்டா போக மாட்டீங்க. அப்படியான ஒரு பிரச்சனையும் விடத்தை வந்து இருக்குது. அந்த நேரத்தில் பார்க்கக்குள்ள அந்த காலத்தில் எனக்கு தெரியும் வந்து கரவலை தோணி தான் தோணிதான் விடத்தை கண்டேன். ரெண்டோ மூன்று கரவலை தோணி அதுகளும் கிடக்குது நினைக்கிறேன்.
ஓ கரவலை
அந்த கரவலை தோணி, ஓ இந்த கரவழி தோணி தான் இருக்குது. கரவலை தோணி, கரவலை தோணிகளில் வந்து ஒரு பக்கத்து கம்பாங்கயிறை கொடுத்து மற்ற பக்கத்தில் கொண்டு வளைஞ்சி ரெண்டாவது கங்காங்கயிறை கொடுத்து பிறகு வந்து இழுக்கக்குள்ளே சில நேரத்தில் நங்கூரப்பாடு பட்டு இப்போ கிட்டத்தில் அண்மையில் நியாயமான மீன் பட்டது. என்ன இதில் எவ்வளோ ஆக கூடப்பட்டது? இவ்வளோ
இருபது லட்சத்துக்கு பட்டது.
இருபது லட்சத்துக்கு மீன் பட்டு இருக்குது. இவ்வளோ என்னத்தில் கரை வேலை இல்லை, மாயவேலை இல்லையா?
வயலில் இருக்குது. நாம்
மழை.
மாயவேலையும் இருக்குது. அப்போ கரை வேலை இருக்குது, மாய வேலை இருக்குது, என்ஜின் போட்டு இருக்குது. வேறு என்ன வருது?
அவ்வளோதான். சரி,
நீ மீனவர்களாகிய நீங்கள் தற்போது எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன?
என்ன எங்களுக்கு இந்த காற்று நாங்கள்
அடிச்சா கஷ்டம் தான்.
கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டம்.
போகிறது வாங்க.
அண்டை கண்டாதான் உழைக்கலாம்.
ஓ, அண்டைக்கு அன்றாட உழைக்கிறீங்க, காத்திருந்தால் வர போக இல்லாத அப்படியான பல பிரச்சனைகள் இருக்குது. பட் இந்த சமிக்கை விளக்கு இல்லை, மற்ற உங்களுக்கு தேவையான உபகரணங்கள். அவ உங்களுக்கு உபகரணம் மட்டும் சொல்லக்குள்ள என்னென்ன?
உபகரணங்கள் இப்போ எங்களுக்கு கும்பலா வேலை இல்லை, இப்போ கும்பலா வேலை இல்லை, கீரி வேலை இல்லை.
ஆ ம்
இப்போ நீ அதுல நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீ அது மீன் போடுறது சரி.
அது உங்களோட நீங்கள் உழைக்கிற காசுல வாங்குறீங்க. கும்பலா விலை, கீரி விலை. கும்பலா விலைன்றத இப்படி பெரிய கண்ணா?
ரெண்டரை இன்ச்சு,
கொஞ்சம் பெரிய கண்ணா இது
ஆ ரெஞ்சு.
ரெண்டரை இன்ச்சு கீரி வேலை ஒன்றரை இன்ச்சு.
மற்ற கீரி விலை ஒன்றே இஞ்சி. அப்போ அந்த கும்பலா விலை இல்லை, கீரி விலை இல்லை. அப்போ இன்ஜின் போட்டு இருக்குது, அந்த பெரிய பெரிய பாரி இன்ஜின் போட்டு இருக்குது. அப்போ அந்த கும்பலா வேலை கீரி வேலை வர மாட்டா உங்களால் கூடிய அளவு ஏர்ன் பண்ண முடியும். என்ன வேறு என்ன பிரச்சனைகள் இருக்கு?
எங்களுக்கு தோணி இப்போ நான் தோணியை கொண்டு வரோம், நம்ம தோணி தான் நான் கொண்டு வரோம் கூட.
ம் ம்
தோணி இப்போ வலை செத்து
ஆ என்னது இல்லை?
வலை வலை
தோணிக்கு பலே.
தோணிக்கு வேலை இல்லை. என்ன வேலை தோணி?
வலை கும்பலா கும்பலா வேலை செத்து இல்லை.
அதாவது மாயவேலை தோணி.
ஓ,
மாயவேலை தோணிக்கு கும்பா வேலை தோணி இல்லை. அப்போ எப்படி போகிறீங்க?
அதை இப்போ பழச்சி இருந்து அதை கிணை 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 கிணைக்கா
ஆ பட பழசு இருக்குது, அதை பொத்தி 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 நீங்கள் வந்து ஏறி அளவு போறீங்க.
போட்டு போகிறேன்.
அப்போ இப்போ உங்களுக்கு அங்கே இந்த வலை பிரச்சனை ஒன்று பார சாதாரணமான பிரச்சனையாக இருக்குது.
ஓ
வர வந்து மிதப்பு கட்டுன்னு சொல்லுவாங்களே, மிதப்பு கட்டு அது எல்லாம் உங்கள்கிட்ட கணக்கு கிடக்கா?
நோ கட்டையில் இருக்குது, பழைய வேலை கட்டையில் வலை படுத்தாரு
கட்டையில் இருக்குது மிதப்பு கட்டை பலம் மட்டும்தான் இல்லை. வேறு வேறு என்ஜின் போட்டு எல்லாத்துக்கும் என்ஜினும் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓ, எல்லாத்துக்கும்
அது
அப்போ அப்போ உங்களுக்கு உள்ள பிரச்சனை வந்து உபகரணங்கள், உபகரணங்கள்னாக்குள்ள வலை வலை மட்டும்தான்.
பலே.
வலை மட்டும்.
அப்போ அதாவது கடற்தொழில் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, இவர் கூறுவது என்னவென்றால், மீன்பாடும் தேனாடு மட்டுமா நகரின் களுவாஞ்சிக்குடியிலிருந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு கும்பலா வேலை இல்லை, அதே போன்று கீரி வேலை இல்லை, இன்னும் சில உபகரண பிரச்சனை இருக்குது. விடத்தை வந்து அந்த மின்குமிழ் கூட ஒளிருது இல்லை. இதில் வந்து கரண்ட் காசு கட்டுற பிரச்சனைகள் எல்லாம் பல பிரச்சனைகள் இருக்குது. இதையும் நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புவது ஒரு பணிவான வேண்டுகோளை உங்களோடு விடுவ விடுப்பதோடு, அதாவது தரைமேல் பிறக்க விட்டாய் எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய் என்கின்ற அந்த பாடலும் எனக்கு ஞாபகத்தில் வருகின்றது. எனவே இயற்கை எழில் கொஞ்சும் மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பு மாநகரின் களுவாஞ்சிக்குடியிலே இந்த மீன்பிடி தொழில் மென்மேலும் வளர வேண்டும். நீங்கள் மீனவர்களாகிய நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இந்த குறைகளை அதிகாரிகள், அதாவது மண்முனை தண்ணீர் பற்றி பிரதேச சபை, மண்முனை தண்ணீர் பற்றி பிரதேச செயலகம், இலங்கை மின்சார சபை, அத்துடன் கடற்தொழில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உடனடியாக செயற்பட்டு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என எதிர்பார்த்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.